சில பல வருடங்களாக திரு கலைஞர் அவர்களிடம் இருந்தவர்தான் திரு வை கோபாலசாமி அவர்கள். கலைஞரிடம் பல ஆண்டுகளாக அவர் அந்த கட்சியில் இருந்தார். கட்சியிலிருந்து பல சேவைகள் செய்து கொண்டிருந்த வைகோவுக்கு திடீரென்று ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை அவர் அறியவில்லை. ஏனென்றால் கலைஞர் அவர்கள் தன்னுடைய மகனை முதல் இடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தார். ஆனால் அந்த அந்த இடத்தில் திரு வை கோபாலசாமி இருந்ததால் கலைஞரால் அதை என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஏதாவது சொல்லி திரு வை கோபாலசாமி அவர்களை வெளியே தள்ளிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இவர் இவரினால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி ஒரு இது விஷயத்தை சொல்லி திரு வை கோபாலசாமி அவர்களை வெளியே தள்ளிவிட்டார்கள். அந்த நிலையில்தான் திரு வை கோபாலசாமி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மதிமுக என்று அவர் கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சி ஆரம்பித்து சிறப்பாக சென்று கொண்டிருந்தது. படிப்படியாக அந்த கட்சி அங்கு இங்குமாக தாவி தாவி பல இடங்களில் கட்சி அரசியல் கட்சியுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டு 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 வந்தது. அதே நிலைமை தற்பொழுது வை கோபாலசாமி அவர்களுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் தன்னுடைய மகனை அவர் முன்னிறுத்த பார்க்கிறார். சுமார் இருநூறு கோடிக்கு அதிகமாக அவருடைய கட்சியில் பணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. இருநூறு கோடி பணத்திற்கு யார் அதை கையாள போகிறார் என்று வருகின்ற பொழுது திரு மல்லை சத்யா அவர்கள்தான் அடுத்த கட்டத்தில் இருக்கின்றார். அவர் மதிமுக ஆரம்பித்த காலம் முதல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கட்சியில் இருக்கின்றார். எந்த ஒரு கட்சிக்கும் அவர் செல்லவில்லை. இதனால் சற்று மனம் தளர்ந்த திரு வைகோ அவர்கள் எப்படியாவது மகனுக்கு அந்த இடத்தை கொடுத்து விட வேண்டும் என்று திரு மல்லை சத்யாவின் மேல் சில குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கின்றார். வைத்து அவர் எப்படியாவது கட்சியை விட்டு வெளியேறிவிடுவார், நாம் மகனுக்கு அந்த இடத்தை கொடுத்து விடலாம் என்று பார்த்தால் முடியவில்லை. ஏனென்றால் மல்லை சத்யா அவர்கள் எந்த விதமான கோபமும் எதுவுமே கொள்ளாமல் அமைதியாக இருக்கின்றார். அதனால் வைகோ சற்று என்ன செய்வதென்று தெரியாமல் பல நேற்று முன்தினமெல்லாம் சில குற்றச்சாட்டுகளை அவர் மேல் வைத்தினார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், இவர் கட்சியை விட்டு விலகினரோடெல்லாம் இவர் பேசி கொண்டிருக்கின்றார் என்று மல்லை சத்யா மேல் குற்றச்சாட்டு வைக்கின்றார். கட்சியை விட்டு விலக்கினவர்களை பேசுகிறார் என்றால் நீங்களும் கட்சியை கட்சியை விட்டு விலகினரோடு நீங்களும் பேசிக்கொண்டு தானே இருக்கிறீர்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் கட்சியை விட்டு விலகிறார் என்றால் அவர்களோடு நாம் பேசக்கூடாதா?
ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி திரு மல்லை சத்தியா அவர்களை நீக்கிவிட வேண்டும் என்று வை கோபாலசாமி அவர்கள் முயற்சிப்பதாக செய்திகள் கூறுகின்றன. நாம் கூறவில்லை, செய்திகள் தான் சொல்லுகின்றது. அது எப்பொழுது நடக்கும் என்று தெரியவில்லை. திரு மல்லை சத்தியா அவர்கள் நீ நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் செய்யுங்கள், முடிவு பார்த்து விடலாம் என்ற ஒரு வகையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது.